பெரியார் சிலை உடைப்பு குறித்த கருத்து மற்றும் திமுக எம்பி கனிமொழி மீதான விமர்சனம் செய்ததாக ஹெச் ராஜா மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் ஹெச் ராஜா குற்றவாளி என சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இரு வழக்கிலும் ஹெச் ராஜாவுக்கு தலா ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக சென்னை சிறப்பு நீதிமன்றம் தற்போது தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறது.
என்றா பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
ஹெச் ராஜா குற்றவாளிதான் என தீர்ப்பு வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது அவருக்கான தண்டனை விவரம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரு வழக்கிலும் தலா ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக சென்னை சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள், ஒருவேளை மட்டும்.
இரண்டு வழக்கிலும் தனித்தனியாக ஆறு மாதம் சிறை தண்டனையை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
மேலும் தனித்தனியாக ஆறு மாத காலம் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் ஹெச் ராஜா ஒரு வருடம் வரை சிறையில் இருக்க நேரிடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்ன மனநிலையில இருக்கீங்க சார்?
எனக்கு என்ன மனநிலை?
இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான், இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருக்க தாலியெல்லாம் அறுக்கிற?
சித்தாந்த ரீதியிலான எதிரிகளுக்கு எதிராக தொடர வழக்குகள் தொடர்வது பார்த்திருக்கோம் நாம.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
நீதிமன்ற தீர்ப்பு முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாம அப்பீலுக்கான டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள அப்பீல் பண்ணுவோம்.
ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தோம்னே.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் சட்டத்திற்கான போராட்டங்களை அவர்கள் நடத்துவார்கள்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
என்னோட அரசியல் ரீதியிலான இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும்.
களை இல்ல, விஷச்செடி.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கவலையா இருந்திருப்பீங்க, இப்போ எப்படி இருக்கு?
ஏன் எனக்கு என்ன கவலைன்னு நான் சொல்றேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
சரி, நான் வந்து எழுபது எழுபது அறுபது ஆண்டுகளாக ஒரு சித்தாந்தத்திற்காக போராடி கொண்டிருப்பவன்.
திரையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு
ஆகவே அந்த போராட்டத்தின் இடையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாம எதிர்கொள்ள வேண்டியதுதானே.
நேற்று லெனின் சிலை, இன்று பெரியார் சிலை. நீ இடிச்சுதான் பாரு, கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கிறோமா இல்லையா பாரு.
சட்டப்படி நீ என்னுடைய வழக்கறிஞர்கள் டீம் அதை எதிர்கொள்ளும், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நன்றி.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
மற்ற வழக்குகள் வேற, இது ஒரு அவதூறாக நீங்க பேசியது அப்படிங்கிறது.
இது அவதூறுன்னு சொன்னாங்க தானே, அவதூறா பேசினதா? நான் பேசியிருக்கின்ற எந்த விஷயம் இன்னி வரைக்கும் சொல்றேன்னா
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
எல்லாமே நான் புஸ்தகத்திலேருந்து படிப்பேன். இந்த புஸ்தகத்துல இத்தனாவது பக்கத்துல இத்தனாவது பேரால வந்திருக்குன்னு.
இளமை கனவுகள், அனிதாவின் அந்தப்புறம், கட்டில் சொர்க்கம். அட அறிவு கெட்ட மூதேவி.
அதாவது ஒருவர் இதை அவதூறுன்னு நினைச்சா அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு பார்த்துக்கணுமே ஒழிய இதுல அவதூறுக்கு ஒண்ணு இல்லை.
ஏன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.